கரெக்டாக போதும். ம்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, தற்பொழுது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சேலம் சாலிடாரிட்டி இளைஞர் சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது சுதந்திர தினத்தினுடைய உரை நிகழ்த்துவார். வாங்க.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நேரத்திலே இறையருள் நிறைக என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக சுதந்திரம் நாள் என்னும் இந்த நன்னாளிலே உங்களிடத்திலே உரை நிகழ்த்த வந்திருக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, சுதந்திர தினம் நாம் கொண்டாடி கொண்டாடி பழகிவிட்டது. நிறைய பாடல்களை கேட்கிறோம் இந்த நாட்களிலே, இல்லையா? வரலாறு என்பது நினைவு கூறுகிறோம். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு வரலாற்றை நம்ம நினைவு கூறுறோமான்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது, இல்லையா? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு சுதந்திரம் பறிக்கப்பட்ட ஒரு நாட்டை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாம் எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம் என்று நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் இப்பொழுது நீங்கள் நிறைய ஃபேஸ்புக் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு நாட்டினுடைய மக்கள் எவ்வளவு சித்திரவதைக்கு ஆளாகிறார்கள் என்று நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, குழந்தைங்களுடைய கொடூரங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த வெள்ளையர்கள் தான் நம் தேசத்தின் மீது ஆதிக்கமும் அடக்குமுறையும் செலுத்தி இருந்தார்கள். இதே வெள்ளையர்கள் தான். அப்பொழுது எவ்வளவு கொடுமைகள் நம் தேசத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கும். சிறையிலே அடித்து கொல்லப்பட்டார்கள், கைதென்று கூட்டி செல்வார்கள், அடித்தே கொன்று விடுவார்கள், பேச முடியாது, எவ்வளவு அநீதி வேணா வேண்டுமானாலும் நடக்கும், சுரண்டல்கள் நடக்கும் தேசத்தின் மீது. மக்களுடைய அத்தனை உரிமைகளையும் அடித்து பிடுங்கி அவருடைய செல்வங்களாக அதை சேர்த்து எடுத்துக்கொண்டு போய்வார்கள். அதை எதிர்த்து யாரும் பேச முடியாது. அனைத்தும் சூறையாடப்படும், கொடூரங்கள் நிகழ்த்தப்படும். ஏனென்றால் அவர்கள் இந்த நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்களுடைய நலம் என்பது வேறு, அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்ற ஒரு சிந்தனை. மீதி உலகம் அனைத்தும் அவர்கள் காலடிக்கு கீழே. ஆனால்தான் அந்த ஆதிக்கத்தின் பேரு பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காலனி ஆதிக்கம் என்று சொல்வார்கள். அந்த காலுக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல தான் வந்து உலகத்தினுடைய பல இடங்களையும் வைத்திருந்தார்கள். இப்பொழுது பாலஸ்தீனையும் வைத்திருக்கிறார்கள். அங்கு எவ்வளவு கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களால் அதிலிருந்து மீளவே முடியவில்லை. அப்பொழுது நீங்கள் சிந்திக்க வேண்டும், நாம் அந்த பிரச்சனைகளிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் இந்த மண்ணிலே எவ்வளவு தியாகங்களை செய்திருப்பார்கள். ஒரு அளவிட முடியாத உயிரை கொடுக்க வேண்டும் நேரம் கொடுப்பதையே நாம் யோசிக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் நேரம் கொடுக்கிறதா, என்னுடைய நேரத்தை கொடுக்கிறதா? யாரும் நாம் யாருமே ஜனாதிபதிகளும் கிடையாது, மிகப்பெரிய கலெக்டர் போன்ற அந்தஸ்தில் கூட நம்ம இல்லை. அவர்களெல்லாம் கூட நேரம் கொடுக்கிறார்கள். ஆனால் நம் பாமரர்கள் தேசத்தினுடைய ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய கொடியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு நம் நேரத்தை கூட தர மாட்டேங்கிறோம். ஆனா இந்த மண்ணில வாழ்ந்த மனிதர்கள், நம்முடைய முன்னோர்கள் இந்த தேசத்திற்காக தன்னுடைய இன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். உயிரை கொடுப்பது என்றால் சாதாரணமா?
நம்மை கொடுக்க சொன்னால் கொடுப்போமா? அவ்வளவு ரத்தங்கள் சிந்தப்பட்டிருக்கிறது. இதிலே ஜாதி மத வேறுபாடுகளோ பாகுபாடுகளோ கிடையாது. அனைத்து மக்களும் இந்தியர்களாக ஒன்றிணைந்து இந்த தியாகத்தை மேற்கொண்டார்கள். நீங்க பார்க்கலாம், அப்பையும் சில கயவர்கள் நயவஞ்சகர்கள் பிரிவினை பேசிக் கொண்டிருந்தார்கள். இவங்க இந்த ஆளுக, அவங்க அந்த ஆளுக என்று பேசிக்கொண்டு சுதந்திர போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்கான பணிகளை செய்தார்கள். இந்த நாடு விடுதலை அடையக்கூடாது என்ற எண்ணத்திலே மிகப்பெரிய ஒரு பிரிவினையை மக்கள் மனதிலே ஒருவர் மீது ஒருவர் மீது வெறுப்பு உணர்வை ஊட்டிக்கொண்டே இருந்தார்கள் அனுதினமும். அந்த நேரங்களிலே இதுவும் நடந்து கொண்டிருந்தது. இல்ல, அந்த நேரத்துல இந்திய தேசமே ஒற்றுமையா இருந்துச்சு. மக்கள் உள்ளத்திலே விதைத்துக் கொண்டே இருந்தார்கள். உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்கட்டுமா? வெறுப்பு உணர்வுகளால் லாபமா நஷ்டமா? நஷ்டம். எப்படியெல்லாம் நஷ்டம் தெரியுமா? ஒரு இடத்துல பிரச்சனையோ ஒரு வன்முறையோ நிகழுது நிகழுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன கடை கூட வைக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஒரு பொட்டி கடை வைக்க விரும்ப மாட்டாங்க. அப்ப வியாபாரம் போயிடுமா? அந்த பகுதிகளிலே நிலம் வாங்குவதற்கோ வியாபாரம் இடுவதற்கோ எவருக்குமே விருப்பமே வராது. இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இந்த மாதிரி மொத்தமாக பிரச்சனையோ வேறுபாடுகளோ இருக்கக்கூடிய பகுதிகளிலே வளர்ச்சி என்பது தடைபடும். இன்னொன்று, ஒரு குடும்பத்துல ஒரு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சொத்தை பிடுங்கணும் இல்ல அவ அதை அபகரிக்கணும்னா ஒரு வெளி பக்கத்து வீட்டுக்காரனும் வெளி வீட்டுக்காரனும் என்ன செய்வான்? ஒரு கயவன் என்ன செய்வானா, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டி விடுவான். ரெண்டு பேரும் அடிச்சுக்குவானுங்களா? அப்ப சொத்தை பிரியின்னு வந்து நிப்பானுங்க. சும்மாவெல்லாம் அடிச்சுக்க மாட்டானுங்க. தெளிவா இருந்தா இவர் நம்ம அண்ணாராச்சே, அண்ணாரோட எப்படி சண்டை போடுறோம்னு நினைப்பான். தெளிவா இருந்தா இவர் என்ன தம்பியாச்சே, எப்படி சண்டை போட நினைப்பான். உடனே என்ன பண்ணுவாங்க? சண்டை போட மாட்டாங்க. அப்ப யோசிச்சு என்ன பண்ணுவான்னா, இது பழைய கதைகள்ல சொல்லுவாங்க, இந்த மாதிரி பக்கத்துல ஒரு வந்து மதுவெல்லாம் ஊத்தி கொடுத்தாரு, ஊத்தி கொடுத்தாங்கன்னா இவன் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான் அண்ணனையே, அப்புறம் பிரச்சனை வந்துச்சு அப்படிம்பாங்க. இவ்வாறாக தேசத்தினுடைய மக்களை பிரிப்பதற்காக போதைப் பொருள் கலாச்சாரமாகட்டும், பிரிவினை பற்றி வேண்டுமென்றே பேசுவது, தற்பெருமை பேசிக்கொண்டு திரிவது என்று அத்தனையுமே சுதந்திர போராட்ட காலத்திலே நடத்தினார்கள். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஆகி ஆகி கொண்டுதான் இருந்தது. அந்த நேரத்திலே ஒரே ஒரு சக்தி ஒற்றுமை, சாலிடாரிட்டி பற்றி பேசியது, ஒற்றுமை குறித்து விழிப்புணர்வு செய்தது. ஒரு பிரச்சனை வருகிறதா அந்த இடத்துல போய் அமர்ந்தது. அந்த சக்தி தான் மகாத்மா காந்தி அவர்கள். அவர்கள்தான் இந்த தேசத்தினுடைய பிள்ளைகள் அனைவருமே. நமக்குள் பிரிவினை வரக்கூடாது, நாம் ஒன்றுபட வேண்டும், அப்பொழுதுதான் விடுதலை என்னும் சுவாசத்தை நாம் சுவாசிக்க முடியும் அப்படின்னு. நீங்கள் கயவர்களை பற்றி ஒருபோதும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்கள் மடையர்கள், அவர்களுக்கு அறிவே கிடையாது. பிரிவினை பேசக்கூடியவர்கள், அவர்களுக்கு விளைவுகளை பற்றி எந்த எண்ணமும் கிடையாது, எதிர்காலத்தை பற்றி சிந்தனையே கிடையாது. சண்டையை மூட்டி விட்டா போதும், பிரச்சனை நடந்தா போதும். இவர்களெல்லாம் மடையர்கள், இவர்களை குறித்து கவலை அல்ல. ஆனால் நல்லவர்களுடைய மௌனம் கவலை அளிக்கிறது.
தேசத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் மௌனமாக இருப்பது கவலை அளிக்கிறது. இந்த தினத்திலே சாலிடாரிட்டி எழுந்து பேசுகிறது என்றால் இது இந்தியாவினுடைய மனசாட்சி, இந்தியாவினுடைய நல்லவர்கள் பேசுகிறார்கள். மக்களே, ஒற்றுமையாக இருங்கள். ஒற்றுமை என்பதுதான் விடுதலை. விடுதலை என்பது வாங்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது இல்ல. சுதந்திரம்ன்றது வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது இல்ல. அனுதினமும் சுதந்திரத்தை பற்றி எண்ணுவது. அதற்காக நீங்க நகர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா தான் நம்முடைய சுதந்திரம் என்பது நம்முடைய கைகளிலே இருக்கும். சுதந்திரம் என்பது வாங்கிவிட்டு உட்காருவதல்ல. நீங்க உட்கார்ந்தீங்கன்னா இன்னொருவர் அந்த கையவர்கள் வருவார்கள். சுதந்திரத்தை எப்படி ஒரு இடத்துல இருந்து பறிப்பது என்று எண்ணுவார்கள். சண்டையை மூட்டி விடுவார்கள், மக்களை பிரிப்பார்கள், குரோத உணர்வை ஏற்படுத்துவார்கள். இது மிக மோசமான விஷயம். அது இவற்றை களைவது என்பதுதான் நல்ல மக்களுடைய பணி. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இந்தியா வந்து எவ்வளவு மக்கள் தொகை கொண்டிருக்கு, நம்ம எவ்வளவு வெற்றிகளை குவிச்சிருக்கோம் பாருங்க. என்ன வெற்றிகளை குவிச்சிருக்கிறோம்? காரணம் என்னன்னா எல்லா இடத்துலையும் பிரிவினை பற்றி பேசுவது. இவங்க ஆளுக அவங்க ஆளுக இப்படியே வந்து பிரிச்சு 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 இந்தியாவே ஒன்றுமில்லாத ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த கயவர்கள் கொண்டு வருகிறார்கள். நல்லவர்களோ மௌனமாக இருக்கிறார்கள், அத்தனையும் வேடிக்கை பார்த்து கொண்டு. இதுதான் மிகவும் உலகத்திலே ஆபத்தான விடயம். நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், இந்தியா போல் உலகத்திற்கு முன்மாதிரியான நாடுகளே கிடையாது. இந்தியாவை பார்த்துதான் அத்தனை நபர்களும் வியந்தார்கள். இந்தியாவினுடைய ஜனாதிபதிகள் தான் பெரும் பெரும் அவைகளிலே அழைக்கப்பட்டு சங்கைப்படுத்தப்பட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? இத்தனை வேறுபாடுகள் இருந்து இவ்வளவு பிரச்சனை இருந்து எப்படி நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் என்ற சிந்தனை தான். அப்படி பாடம் எடுத்த ஒரு நாட்டினுடைய தற்போதைய நிலைமை என்பது கவலை அளிக்கிறது. நல்லா பிரிவினை பற்றி பேசுவோர் வெக்கமில்லாமல் பேசுகிறார்கள். ஒவ்வொரு பிரிவிலும் இருக்கிறார்கள். நாம் பிரிய வேண்டும், பிரி இதெல்லாம் அரசியல் ஆதாயம், சுயநலம். அவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? இந்தியா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, இந்தியாவை தள்ளி வச்சு ஒரு வெளிநாட்டுக்காரரா பாத்தீங்கன்னா இந்தியா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு தீபாவளிக்கு ஒரு இந்து மக்களுடைய திட்டம் என்னவாக இருக்கும்? தீபாவளிக்கு ஒரு அழகான ஒரு திட்டம்னா என்ன இருக்கும்? பட்டாசு அடிக்கிறது இருக்கட்டும், கொண்டாடுறது. அழகான திட்டம் என்ன தெரியுமா இருக்கும்? ஆஹ் நம்ம பாய்கிட்ட வந்து ரம்ஜானுக்கு பிரியாணி வாங்கணும், இந்த இடம் ஒரு அரை கிலோ சேர்த்து அவருக்கு என்ன கொடுப்போம்? ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்போன்றது திட்டமாக இருக்கும். ஒரு திட்டமிடு பாய் என்ன தெரியுமா திட்டமிடுவாரு? இந்த ரம்ஜானை ரொம்ப கிராண்டா கொண்டாடுறோம், பிரியாணி இன்னும் நிறைய பேத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. ஒரு கிறிஸ்தவர் திட்டமிடுவார், இந்த தடவை கேக்ல புது பிளேவரா கொண்டு போய் கொடுக்கணும், இது எப்படி செஞ்ச நம்ம கிட்ட கேட்கணும் என்று. இதுதான் மகிழ்ச்சிகரமான இந்தியா, இதுதான் முன்மாதிரி இந்தியா. இந்த தேசத்தையும் இந்த பண்பையும் ஒரு நாளும் நாம் விட்டு கொடுக்க கூடாது. என்றைக்கு நாம் விட்டு கொடுக்கிறோமோ எண்ணிக்கொள்ளுங்கள், இந்த தேசம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தேசம் தன்னுடைய அழகையும் அறிவையும் இழந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கயவர்களை ஓரங்கட்டுங்கள். இந்த சுதந்திரம் என்பது நிலையானதாக இருக்கும். இல்லை என்றால் எதிர்காலத்திலே நம் அத்தனை நபர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படும். எதிர்கால சந்ததிக்கு இந்திய தேசம் என்பது இப்படிப்பட்ட சிறந்த தேசமாக இருக்காது, சிறந்த தேசமாக இருந்தது என்று பேசப்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை விட்டு இறைவன் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும். மக்களிடத்திலே ஒற்றுமையை ஓங்கச் சொல்லுங்கள், ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்கள். சாலிடாரிட்டி கூறுகிறது, இந்தியா ஒற்றுமையான ஒரு நாடு, இது இந்தியர்களுடைய நாடு என்று கூறுகிறது. நன்றி.